டேய் என்னடா காலையில் குரங்கு வித்தை காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கதைடா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், போஸ் தானே சொன்னான், இந்த மரம்லாம் உடஞ்சிருக்க மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளையில் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதை அந்த ஸ்காஃபோல்டிங் வச்சு கழட்டணும், அப்படி வெட்டி கீழே இறக்கணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கு தான் மிஷினு என்ன பண்ணிட்டேன், ஹைலாக்கில் ஏற்றி வச்சுட்டேன் அப்படின்னு. சரிடா அதெல்லாம் ஓகே தான், இதை எப்படிடா நீ கொண்டு போவ அப்படின்னா, நான் கயிறு வச்சு கட்டிக்குவேன், நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கா இதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நல்லா யோசிச்சு பாருங்கள், நாங்கள் இருக்கிறது வந்து கெந்திங்கில் மலை, ஸோ இறக்கம் ஏத்தமாக தான் இருக்கும், ரோடு வந்து சமமாகவே இருக்காது. இவன் இதை கட்டி வச்சுட்டு இவ்வளோ பெருசாக கட்டி வச்சுட்டு இதை வந்துட்டு ரோட்டில் ஓட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறான். இது எனக்கு வந்து சத்தியமாக ஒன்றுமே புரியலை, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. சரி ஓகேடா என்ன தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இதில் ஒன்று என்னன்னா, கரெக்டாக வந்து கயிறுலாம் போட்டு இறுக்கமாக கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த இதை வந்து டைரக்ட் பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கக்குள்ளே பனின்னு வச்சுட்டு இருக்கானே அவன் தான். சரி ஓகே அப்படின்ட்டு போஸ்ட்டை போயிட்டு சொல்லணும், இன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்ட்டு. இந்த மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரத்தெல்லாம் வந்துட்டு கிளையில் மாட்டிக்கிச்சு. இதெல்லாம் வந்துட்டு மீன் என்ன பண்ண போறோம்னா வெட்டி கீழே இறக்கணும். ஏன்னா நாளைக்கு ஏதாவது காடி போச்சுன்னா, ஏதோ யாருனாச்சும் போய் அவங்க மண்டையில் விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? இதெல்லாம் பாருங்களேன், எல்லாம் மாட்டிட்டு கிடக்குது. இதை எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கான். எனக்கு சத்தியமாக புரியலை, எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. சரி ஓகேடா அப்படின்ட்டு நம்ம ஆஃபீஸ் போயிட்டு எதுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பைக் எடுத்து கிளம்புனேன். அப்போ தான் சரி என்ன பண்ணுறது, ஃபோக்லிஃப்ட் வேறு பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு என் ஃபோக்லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்து கால் பண்ணியிருந்தான். சரி அது என்ன கதைன்னு போய் பார்க்கலாம் பார்த்தா, அது பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை லீவு, நான் தூங்கிட்டேன், அதை ஸ்டார்ட் பண்ணல. அந்த ஆக்கில் பிரச்சனை தான் அது. இதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ ஃபைனலாக நானும் என் போஸும் வந்துட்டேங்க. பாருங்களேன் அது எவ்வளோ பெருசு, அதை அப்படியே ஓட்டிட்டு போகிறான் ரோட்டில். என் போஸு சிரிக்கிறான் கடந்துக்கிட்டு, என்ன அது பைத்தியக்காரன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் கரெக்டாக போயிட்டு இதுக்குன்னு வேகமாக தான் போகிறான் பாருங்களேன், மெதுவாக கூட போக மாட்டேங்கிறான். ஆனால் நல்லா சேஃபாக எல்லாம் கட்டி வச்சுட்டு கோன்லாம் ரெடி பண்ணி அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ தான் பார்த்தோம், சரி ஓகே. என் போஸ் என்ன சொன்னான்னா, ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் அந்த மரத்தெல்லாம் வெட்டி எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. ஆனால் இது வந்து ரொம்ப ஆபத்தான வேலை தாங்க. இது வந்துட்டு என்ன சொல்கிறது, லைட்டாக கொஞ்சம் வண்டி வந்து குலுங்குச்சு அப்படின்னா அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்துட்டு இந்த இதுதான் ரொம்ப லாங்கில் மேலே இருக்குது, இதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்க அப்படின்னு என்னோடய போஸ் சொன்னதுனால சரி ஓகே நம்ம இதை கிளியர் பண்ணலாம் அப்படின்ட்டு அவனும் வண்டியை திருப்பி திருப்பி ஏதோ பண்ணி அங்கங்கன்னு வச்சான். வச்சுட்டு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு கயிறு எடுத்து வரணும் நானுங்க. நல்லா பெரிய கயிறாக ஒரு 20 மீட்ரு 30 மீட்ரு கயிறு வேணும் அப்படின்னானுங்க. ஸோ நான் தான் ஸ்டோர் பார்த்துக்கிறேன், ஸ்டோர் சூப்பர்வைசர் பண்ணுறதுனால போயிட்டு கயிறு எடுத்து வந்தாச்சு. மேலே ஏறிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ கயிறு வச்சு கட்டிடலாம் அப்படின்னு. இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். நாங்களும் இந்த மரத்தை இழுக்கிறதுக்கு படாத பாடு பட்டுட்டோம்.
ஒரு பக்கம் மரத்தை சுற்றி அந்த பக்கம் விழுவணும், இல்லைன்னா இந்த மரமும் சேர்ந்து விழுந்துடும் அப்படின்ற மாதிரி என் போஸ் சொல்லிட்டாரு. அப்படிங்கையில சரி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மரத்தில் வந்துட்டு அந்த பக்கமாக சுற்றி கட்டணும் அப்படின்றது தான் பிளானு. ஸோ மேலே இருக்கவன் கட்டி முடிச்சுட்டு இறக்குனதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரை பண்ணணும். அது என்ன ஆக போகுது அப்படின்றத நீங்கள் பொறுமையாக பாருங்கள். கட்டிக்கிட்டு இருக்கான், இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்கான். இந்த அவன் வெளியாயிட்டான். இவன் அதுக்கு மேலே பைத்தியக்காரனாக இருப்பான் போல். அவன் மேலே நிற்கிறவன் கீழே இறங்கணும். அப்போது அந்த வண்டி அங்கக்குள்ளே நின்னா தானே கயிறு அவன் கட்டி முடிச்சிட்டானே, இவன் அந்த பக்கம் வந்துட்டான். சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு ஃபோக்லைட்டை வர சொல்லி அவனை இறங்க சொல்லுவோம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவன் கட்டிட்டான். இப்போது அந்த கயிறை அந்த மரத்து வெளியே கொடுத்து இந்த பக்கம், ஏன்னா ரோட்டில் விழுந்துடக்கூடாது, இங்கிட்டு இழுத்தோம்னா இந்த மரம் வந்து அவன் அந்த கிளை மாட்டியிருக்க மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருக்குது. அப்போ இழுக்கும்போது கண்டிப்பாக உடஞ்சி கீழே விழுந்துடும். ஸோ இவனும் இப்போ ஃபோக்லைட்டை வச்சு இவனை கீழே இறக்கிட்டு இருக்கோம். இவனை இறக்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வேலை என்னன்னா, அந்த கயிறை அந்த பக்கமாக வளைச்சி வந்துட்டு அந்த மரத்தில் கட்டி அங்கே ஒரு நின்றுக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இங்கே கட்டணும். கட்டிட்டு இவன் அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கான். ஆனால் கயிறு வந்துட்டு அவ்வளோவா ஸ்ட்ராங் இல்லைங்க. நீங்களே பாருங்களேன் என்ன கதை நடக்குன்னு. அப்படியே கயிறு வந்துட்டு அருந்துருச்சு, புத்துஸ் ஆயிடுச்சு, பிஞ்சிருச்சு. ஏன்னா இது வந்துட்டு ஆல்ரெடி பாவிச்ச கயிறு, அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இல்லை. நீங்களே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது வந்துடும். இழுத்து இழுத்து பார்த்தானுங்க, முடியலை. கடைசியில் நான் ஒரு பிளான் சொன்னேன். அதுபடி தான் அந்த மரம் வந்துட்டு கிளை வந்து நல்லபடியாக கீழே விழுந்தது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். என்னோடய வீடியோஸில் நேற்று உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மரம், பெரிய மரம் ஒரு லோரியில் மாட்டி அதை கரெக்டாக பிளான் பண்ணி, ஸோ அதுவும் என்னோடய பிளான் தான் அப்படின்றத இந்த இடத்துல ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் சொல்லிக்கிறேன். அவன் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பனியன் போட்டிருக்கான் தான் என் போஸு. இழுத்து இழுத்து பார்த்தான், ஒன்றும் முடியலை. கயிறு இப்போ பார்த்தீங்கன்னா அந்துரும்னு நினைக்கிறேன், வரப்போகுது, அந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறானுங்க? இந்த டைம் கண்டிப்பாக வந்துடும், கன்ஃபார்மு. ஏன்னா நான் இப்போ பார்த்தேனே, நானும் கூட தான் நின்றுக்கிட்டு வீடியோ எடுத்துருந்தேன். அவ்வளோதான், முடிஞ்சு. ஸோ என் போஸ் என்ன சொல்லிட்டான், போயிட்டு நான் ஆஃபீஸில் இறக்கி விடு, எப்படியாவது கீழே இறக்கிங்க அப்படின்ட்டான். அடுத்த பிளான் தான் என்னோடய பிளானு. ஸோ ஓகே, அங்கேருந்தெல்லாம் கட்டி இழுக்க வேணாண்டா, நம்ம இந்த சைடு கட்டி இழுப்போம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணும்போது வெற்றிகரமாக முடிஞ்சிச்சுங்க. ஆனால் அந்த அந்த கேங்க்கு ஒரு பிளான் பண்ணிவிட்டு அந்த அந்த கருப்பு கலர் டிஷர்ட் மாதிரி ஒரு போட்டிருக்கானே அவன், அதெல்லாம் செட் ஆகாது, தண்ணி டைம், அதாவது ரெஸ்ட் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னா. நான் சரி வா ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வச்சேன். மறுபடியும் இந்த டைம் வந்துட்டு இழுத்துட்டோம். ஆனால் மறுபடியும் கயிறு அற ஆரம்பிச்சிருச்சு. நீங்களே பாருங்கள், மறுபடியும் கயிறு வந்துடும். அதுவும் எவ்வளோ தான் தாங்கும், முடியாதுல்ல. இப்போ வந்துடும்.
இப்போ தான் பாருங்களேன், பட்டுன்னு தெரிச்சிரும். முடிய போகுது, உடைய போகுது. என்னமோ பண்ணுறானே. கயிறு கீழே கிடந்தா என்னடா உனக்கு பிரச்சனை? ஓகே, இந்த டைம் வந்து கண்டிப்பாக வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சு. ஆனால் பாதி கீழே வந்துருச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா, ஃபோக்லிட்டை வந்துட்டு நேராக வந்து நிப்பாட்டாமல் இந்த பக்கம் சைடாக வச்சு கட்டி இழுத்து பார்க்கலாம் அப்படின்றது என்னோடய பிளானு. அதுக்கு இவன் அந்த கருப்பு பனியன்காரன் அதெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னா. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என்னோடய பிளான் தான் ஓகே ஆயிடுச்சு. நல்லபடியாக அந்த மரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கீழே விழுவும். இப்போ பின்னாடி போகிறானா, ஓகே, மறுபடியும் பேக்கு இழுப்பான் பாருங்கள். இறங்கிடுச்சு, முடிஞ்சிருச்சு, டன், ஆப்ரேஷன் சக்ஸஸ் அப்படின்னு என் போஸுக்கு ஒரு ஃபோட்டோ அவனை போட்டுவிட்டு ஒரு தம்ஸ் அப் பண்ணிவிட்டு பாய் அப்படின்ட்டு ரெஸ்ட் டைம், அதாவது அரை மணி நேரம் 8 மணிலேருந்து 10 மணி வரையும்.